வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு, ராகுவும் கண்ணுக்கு தெரியாத கர்மாவும். தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி 2024 ஜனவரி 4, 5, 6 3 தேதிகளில் சூட்சமமான பரிகார வகுப்பு, ரொம்ப வித்தியாசமாக ஆழமாக யோசித்து எளிமையான பரிகாரங்களை ரொம்ப நுணுக்கமாக எப்படி கையாளணும், கர்மாவை எப்படி கண்டறியணும், அந்த மாதிரி என்ன மாதிரி செஞ்சால் சரியாகும், அதுக்கான இறை பரிகாரங்கள் எங்காவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தலைப்புக்குள்ளே போகும். ராகுவும் கண்ணுக்கு தெரியாத கர்மாவும். அது என்ன சார் கண்ணுக்கு தெரியாத கர்மா அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? அது என்ன கண்ணுக்கு எதுவும் தெரியாதா, என்ன என்ன மாதிரின்னு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதாவது ராகு அப்படிங்கிறது யாருன்னா நம்மளுடைய பாட்டனார் வர்க்கத்தை குறிக்கும். குரு வந்து முப்பாட்டனார், ராகு பாட்டனார் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் அந்த குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தா தோஷத்தோட வீரியம் அதிகமாக இருக்குது ஜாதகத்தில். அவங்கெல்லாம் பாருங்க நிறைய சிரமங்களை சந்திக்கிறாங்க. அந்த சிரமத்துக்கான அறிகுறியாக வந்து அவங்க பரம்பரையில் வீசிங் இருக்கும், ஆஸ்துமா, அலர்ஜி இருக்கும், இந்த மாதிரி டிஸ்டர்புகள்லாம் அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு குழந்தையினால, அதாவது ஒரு 3 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, முதல் குழந்தையினாலேயோ கடைசி குழந்தையினாலேயோ கடுமையான கஷ்டத்தை சந்திக்கிற மாதிரியான சூழலை அவங்க வம்சாவளியில் நீங்கள் பார்க்கலாம். இப்படி தான் அந்த கர்மா வந்து பின்புலத்தில் நின்று நம்மளை இயக்கும். அதாவது கர்மா வந்து நான் அடிக்கடி சொல்கிறது தான், அதாவது கடந்து போகும் ஆனால் மறந்து போகாது. அப்போ கர்மாங்கிறது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். கர்மானாலே செயல். உங்கள் அப்பாவோ உங்கள் பாட்டனாரோ உங்கள் முன்னோர்களோ எங்கேயோ தவறு செஞ்சதை இருக்கிற காலத்திலேயே தண்டனையாக கொடுத்து வம்சாவளியை கசக்கி பார்க்கறது, இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்குறோம். சமீபமாக ஒரு ஃபேமிலியோட ஜாதகத்தை பார்க்க நேர்ந்தது. அவங்க ஒரு ஊர்லேருந்து வர்றாங்க. அந்த ஊர் அவங்க யார் இதெல்லாம் வேண்டாம். அவங்க ஒரு ஊர்லேருந்து வர்றாங்க. அவங்க வீட்டில் மொத்தம் 3 குழந்தைகள். அது ஆனா பெண்ணான்னு கூட நான் சொல்ல விரும்பலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எல்லாமே 40+, 40+.
யாருக்குமே இன்னும் கல்யாணம் இல்லை, நாங்கள் ரொம்ப போராடுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி பிரசன்னம் பார்க்க வர்றாங்க. அப்படி பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது அந்த கண்ணுக்கு தெரியாத கர்மாங்கிறது பேலன்ஸாக பின்புலத்தில் இயங்கிக்கிட்டே வருது. அவங்க வரும்போது சோழி பிரசன்னம் போட்டால் கரெக்டாக மீன சோழி லக்னம் மீனம், சந்திரனும் ராகுவும் மீனத்திலே இருக்காங்க. சந்திரன் ராகு மீனத்திலே இருக்காங்க. அப்போ சந்திரன்னா மனசு, ராகு மாந்தி பார்க்குது. விஷம் குடிச்சு இறந்தவங்க, துர்மரணம் அடைஞ்சவங்க, தற்கொலை பண்ணவங்க, நல்ல மரணம் இல்லாதவங்க, அவங்க வம்ச வழியில ஆத்மா சாந்தி அடையவங்க இருக்காங்கன்னா ஆமா ஆமா ஆமான்ட்டே இருக்காங்க. அப்ப பின்புலத்துல பாருங்க, அந்த தாய்க்கு எவ்வளவு மனவேதனையா இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஆகலை, கல்யாணம் ஆகாம இருக்கு, நாங்கள் எப்படி என்ன பண்றதுன்னு தெரியலங்கிற ஒரு புலம்பல் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தான் கண்ணுக்கு தெரியாத கர்மா. யாரோ செஞ்ச தவறு எங்கேயோ செஞ்சது, அது என்ன கர்மான்னு கூட தெரியாது. ஆனால் இங்கே வந்து குழந்தைகளையோ வாழ்கிற காலத்துலேயோ பழி வாங்கிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பிரசன்னம் பார்க்கும்போது நிறைய மனசு வருத்தமாக இருக்கும். நம்ம ஆஃபீஸில் சோழி பிரசன்னம் பார்க்கும்போது பிரசன்னமே எதுக்காக பார்க்குறோம்? நமக்கு என்ன கர்மா இருக்குது, நம்ம எதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், என்ன மாதிரியான நெருக்கடிகளில் நம்ம இருக்கோம், அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பிரசன்னம். அந்த பிரசன்னத்தில் போட்டோம்னா அன்னைக்கு கும்பத்தில் மாந்தி இருக்குது, சனியோட சேர்ந்த மாந்தி, அதே போல் சந்திரனும் ராகுவும் மீனத்தில் இருக்காங்க. மாந்தி பார்க்குது ரெண்டாம் பார்வையா. மாந்திக்கு வந்து பிரசன்னத்தில் 2, 12 பார்வைகள் இருக்கும். ஜாதகத்துக்கு 7ஆம் பார்வை மட்டும்தான். அப்போ பிரசன்னத்தில் ரெண்டாம் பார்வையாக பார்க்குது, சந்திரனை பார்க்குது, ராகுவையும் பார்க்குது. அப்போ வம்சாவளியில் பெண்கள் வந்து மரணம் நல்லா இல்லை, ராகுங்கிறதுனால விஷம் தீண்டி இறந்தவர்கள், மருந்து குடிச்சு இறந்தவங்க, இந்த மாதிரி நிறைய நெருக்கடிகளால் ஜென்மங்களில் ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு முன்னாடி இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிற விதம், அவங்க ஃபீல் பண்ணி அழுது பேசுனது உண்மையிலேயே அந்த மனசை ஒரு சமயம் அப்படி கலங்க வச்சிருக்கு. அவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழலில் தான் கர்மா வந்து ஒவ்வொருத்தரையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த ராகுவோட கர்மா அப்படின்னா கேதுவோட கர்மா வெறும் 50 மார்க்கு போட்டுக்கலாம், பெருசாக ஒன்றும் பாதிச்சிடாதுங்க. ஏன்னா வந்து அவங்க கேதுவோட சப்ஜெக்ட் வேற, ஞானம், ஆன்மீகம், பற்றற்று, அப்படி துறவு, அந்த மாதிரி போயிடும். ஆனால் ராகு அப்படி இல்லை. ராகுனாலே கர்மாவோட லோடு. கேது தர்ற கர்மாவை விட ராகுவோட கர்மா 1000 மடங்கு அதிகம். அப்போ ராகு அப்படிங்கிறது தனித்த ராகுவாக இருந்துட்டா தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ராகுவோட மாந்தி சேரும்போது அந்த ஜாதகர் ஒரு புரட்டு புரட்டிட்டு தான் விடும். ஹெல்த் வைஸோ குடும்பத்தையோ அவங்க வம்சாவளியோ என்ன செய்தின்னு கேட்டுரும். அந்த ராகுக்கு ஏதாவது சுபர்கள் தொடர்பு, சுபகிரக தொடர்பு இருந்தும் போது அந்த ராகு கொஞ்சம் புனிதத்தன்மை அடையுது. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த ராகு பெரிய நெருக்கடியை தான் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. கண்ணுக்கு தெரியாதுன்னா என்ன அப்படின்னா, பாட்டனார், முப்பாட்டனார் அப்படி தோஷங்கள் வழி வழியாக முன்னாடி முன்னோர்களால் ஏதாவது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வயிறுல பிரச்சனை, இந்த பாட்டனார் அந்த ஜாதகர் பிறந்து வளர்ந்து வரும்போது அவங்க வம்சாவளியில் தந்தைக்கும் மகனுக்கும் பிறக்கிற குழந்தைக்கும் எல்லாமே வயிறு பிரச்சனை கண்டினியூவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த வயிறு பிரச்சனை இருக்கிறதுக்கான அந்த ஆதாரம் என்ன சார் அப்படின்னு கேட்குறாங்க பிரசன்னம் பார்க்கும்போது. அவங்க ஜாதகமெல்லாம் எதுவும் கொடுக்கல. உங்கள் வீட்டில் துலாம் ராசி துலா லக்னம் இருக்குன்னு நான் சொன்னேன். ஏன்னா அந்த குடலை உருகுன ஒரு நரசிம்மர், அந்த நரசிம்மருடைய நட்சத்திரம் வந்து உங்களுக்கு துலாமில் இருக்கும். கரெக்ட் சார், எங்கள் வீட்டில் 3 பேருமே துலாமில் இருக்கோம். 2 துலா ராசி இருக்குது, துலாமில் விசாகம் ஒன்று இருக்குது, சுவாதி ஒன்று இருக்குது, இன்னொன்று துலா லக்னத்தில் பிறந்திருக்குங்கிறாங்க. 4 பேர்த்துல 3 பேர் சொல்கிறாங்க. அப்போது எங்கே கர்மா ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா என்ன காரணம்? மனைவியை மன உளைச்சல் பண்ணியிருக்கீங்க, மனைவியை மன உளைச்சல் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா மன உளைச்சல்னால தான் வயிறு பிரச்சனை வரும். மன உளைச்சல் இல்லைன்னா வயிறு நல்லா இருக்கும். இது வந்து அறிவியல். அப்போ மன உளைச்சல்னால தான் நீங்கள் டிஸ்டர்ப் ஆயிருக்கு, எல்லாத்தையும் பண்ணி. ஆமாங்க, வாழ்கிற காலத்தில் மனைவியை நாங்கள் ரொம்ப வாழ விடாமல் அவங்க பண்ணியிருக்காங்க, பிரச்சனை பண்ணியிருக்காங்க, டிஸ்டர்ப் இருக்குங்கிற மாதிரி ஆதாரங்களை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. அப்போ பிரசன்னம்ங்கிறது ஒரு அற்புதமான விஷயம்தான். அதில் நம்ம எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்கிறோம், நிறைய பேர்த்துகளுக்கு தீர்வுகளை கொடுக்குறோம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, எளிய பரிகாரங்கள் தான். பெருசாக அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு நம்ம யாருக்கும் ரெஃபர் பண்ணுறதில்லை. இதை தான் சொல்லிகிட்டே வர்றோம். அப்போது கண்ணுக்கு தெரியாத கர்மா உங்களோட போயிட்டா பரவாயில்ல, சந்ததிகளையும் சேர்ந்து கசக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு பெரிய மருத்துவ செலவு இருக்கும். பிறந்த உடனே யாராவது முக்கியமானவங்க இறக்குறது, பிறந்த குழந்தை பிறந்து அம்மா அப்பாவை பிரிக்கிறது, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாதி நோய்வாய்ப்பட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, குழந்தைக்கு பிறந்தோ 50 வயசாகி என்னால் வீடு கட்ட முடியல, சொந்த வீடு இருந்து விற்றுட்டேன், சொந்த இடம் இருந்து விற்றுட்டேன், இப்போ கடனாளியாக ஒரு வாடகை வீட்டில் சிம்பிளான வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னா பேக் எண்டில் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கர்மாவை டியூன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு ஒரு வீட்டுக்கு மாறி குடி போயிருப்பாங்க, அந்த வீட்டில் 4 வருஷமாக சூழ்நிலையின் காரணமாக இருப்பாங்க, மாற முடியாமல், அது அவங்கள போட்டு கசக்கிட்டு இருக்கும். அம்மா மேலே நல்ல பாசம் வச்சுருப்பாங்க, அம்மா அப்பா கூட ரொம்ப நெருங்கி 30 வருஷமாக ஒன்றா கூட இருந்திருப்பாங்க. சில நேரங்கள் வரும்போது பிரிஞ்சு போயிடுவாங்க சங்கடங்களில். இதெல்லாமே என்ன, ஏன் அவ்வளோ காலம் கழித்து வேலை செய்யுதுன்னா கர்மா. இந்த கர்மாவோட டியூனிங்க்கு மெயின் காரணகர்த்தா ராகு தான். ஏன்னா ராகு வந்து அதுவும் திரிகோணத்தை அதிபதிகளோட சேரும்போது தான் ராகு தோஷத்தை டியூன் பண்ண ஆரம்பிக்கிறார். திரிகோணாதிபதிகள் தான் யோகத்தையும் செய்கிறாங்க. ஆனால் ராகுவோட சேரும்போது அந்த திரிகோணாதிபதிகள் வந்து டியூன் பண்ணுதுங்க. டியூன் பண்ணிட்டு கெடுக்கணுமா டிஸ்டர்ப் பண்ணணுமான்னு நினைக்கும் போது பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் போய் நம்ம பார்க்கணும்.
அவங்களும் லிங்க் ஆயிட்டாங்கன்னா மாந்தியும் கூட சேர்ந்துச்சுன்னா சும்மா ஆடுற ஆளுக்கு சலங்கை கட்டி விடுற மாதிரி அந்த கர்மா எச்ச குதிக்க ஆரம்பிச்சிடும். அவங்கனால அந்த ஃபேமிலி சமாளிக்க முடியாது, கஷ்டப்படுத்தும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பேக் எண்டில் இருக்குங்க, அது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும், நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஜாதகத்தை பார்த்துட்டே சுற்றிட்டு இருப்போம். ஏழரை சனி, அஷ்டம சனி கடந்துருச்சு, ராகு கேது மாறிடுச்சு, குரு மாறினா நல்லா இருக்குன்னு பேசிட்டு ஓடிட்டு இருப்போம். ஆனால் எங்கேயோ ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதை வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி ஃபில்டர் பண்ணுறோம் இல்லையா நம்ம உடம்புக்கு, அது மாதிரி பிரசன்னம்ங்கிறது ஃபில்டர் பண்ணி எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி தோஷங்கள் எப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்குங்கிறத பார்த்து, அதாவது பரிகாரம்ங்கிறது வந்து இன்னொருத்தரை வச்சு செய்யறது, வழிபாடுங்கிறது நமக்கு நாமே செய்யறது. பரிகாரத்தினால தீர்க்க முடியுங்கிறது வேற கணக்கு. வழிபாடுனால நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போறதுக்கு அது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய பிரதோஷம் வழிபாடு பண்ணுவாங்க, நிறைய பேர் அஷ்டமியில கும்பிட்டு கடன் அடைச்சேன்னு சொல்றாங்க, சதுர்த்தியில அதாவது சங்கடகர சதுர்த்தியில கும்பிட்டு நிறைய பிரச்சனைகள் இருந்து நான் வெளியில வந்திருக்கிறேன்னு சொல்றாங்க, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விடாம பெருமாளை கும்பிட்றேன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய இருக்கு. அந்த பிரசன்னம் பார்க்கும்போது அவங்க வந்துட்டாங்க. அவங்க வரும்போது அந்த வளர்பிறை அஷ்டமி லிங்க் ஆகுது. ஏன்னா நம்ம யாரையுமே இந்த இதுல வராதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கர்மாவை அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். நான் கேட்குறேன், ஏமா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு சிரமம் வருது அப்படின்னு. அந்த அம்மா அப்படியே கூன்னு அழுகுது. ஏன்னா அப்படி ஆத்மார்த்தமாக போய் அவ்வளோ வேண்டுதல் வச்சு பண்ணிட்டு வந்து எல்லாம் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கஷ்டம் வந்துருச்சு சாருங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு பெருமாளோட சாபகோபம் ஏதோ ஒரு டிராவல் ஆகிட்டு இருக்கு, பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, அதை வந்து நீங்கள் டியூன் பண்ணுங்க அப்படின்னு. சரி, எதுக்கும் எங்கள் ஜாதகத்தையும் கொண்டு வந்தோம்ங்க, நீங்கள் எதோ என்னன்னு பாருங்கன்னு பார்த்தா கரெக்டாக ராகு புதன் மாந்தி அந்த அம்மா ஜாதகத்தில் கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ இதெல்லாம் பாருங்க, பிரசன்னம் ஜாதகத்தில் இல்லாத ஒன்றும் பிரசன்னத்தில் வராது. அப்போ அந்த நாள் ஒரு 15 நாளாக கேட்குறாங்க அப்பாயின்மெண்ட், கொடுக்கவே முடியல. நாளைக்கு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் சார் எங்க அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிருச்சு அந்த அம்மா ஃபோனில். சரி வாங்க அப்படின்னு சொல்லி வர்ற அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணி வரும்போது அந்த வளர்பிறை அஷ்டமி அந்த திதியில தான் அவங்கள கூட்டு வருது. வேண்டான்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறாங்க, உங்களை சந்திச்சாதான் எங்களுக்கு நிம்மதிங்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படி பார்த்தா கரெக்டாக அந்த வளர்பிறை அஷ்டமியில் டிராவல் ஆயிட்டு பெருமாளோட சாப கோபங்கள் வலிமையாக இருக்குமா, நீங்கள் முதல்ல போய் நான் சொல்கிற மாதிரி சில பரிகாரங்களை பண்ணுங்கம்மான்னு சொல்லி எளிமையான பரிகாரம். இந்த மாதிரியான சூட்சுமத்தை தான் நம்மளுடைய பரிகார வகுப்பில் சொல்லித்தரோம். ஜனவரி 4, 5, 6 2024 எங்கே பிரச்சனை, எந்த பிளானட்டு, எந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம எடுத்துக்கிட்டு சரி பண்ணணும், சரியாகணுங்கிறது இந்த தடவை ரொம்ப வித்தியாசமாக ஆழமாக போய் நுணுக்கத்தோடு அந்த கிளாஸஸை நம்ம பண்ண இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த நம்பர் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பரிகார வகுப்புலையும் கலந்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.